அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Quran ஓதுவதின் அவசியம் பற்றி இன்று நான் உங்கள் முன் பேச வந்துள்ளேன். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வல் ஆகிபத்து லில் முத்தகீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில் கரீம், அம்மா பஅத். قال الله تعالى في القرآن العليم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، إنا نحن نزلنا ذكرا وإنا له لحافظون. قال النبي صلى الله عليه وسلم: ما من شفيع أفضل منزلة عند الله يوم القيامة لا نبي ولا ملك ولا غير، أو ما قال علمي والصلاة والسلام. صدق الله العليم. அளவற்றருளாளன் நிகரற்ற அன்புடையோன் அல்லாஹ்வின் திருநாமத்தால் ஆரம்பம் செய்கின்றேன். சாந்தியும் சமாதானமும் எங்கள் உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், பரிசுத்தமானவர்களின் குடும்பத்தார் மீதும், உன்னதமானவர்களின் தோழர்கள் மீதும் உண்டாகட்டுமாக. ஆமீன். நம்மை படைத்த இறைவன் ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒவ்வொரு நபிமார்கள் மூலம் ஒவ்வொரு வேதங்கள் இறக்கினான். ஆனால் அந்த கூட்டத்தார்கள் அந்த வேதத்தை சரியான முறையில் பயன்படுத்தாமல், மதிக்காமல் விட்டுவிட்டார்கள். மட்டுமல்ல, தங்கள் சொந்த கருத்தில் அதில் இணைத்தார்கள். மேலும் தங்களுக்கு பிடிக்காத கருத்தில் அதிலிருந்து விலக்கினார்கள். இப்படியே காலப்போக்கில் அழிந்து விட்டன. இறுதியாக அல்லாஹு தாலா கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு வேதத்தை இறக்கினான். அதுதான் இறுதி வேதமான அல் Quran ஆகும். இந்த Quran இறக்கப்பட்ட 1440 வருடங்கள் ஆகிவிட்டது. ஆனால் அது இன்னும் பாதுகாக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இனி கியாமத் வரை அது பாதுகாக்கப்படும். காரணம் என்னவென்றால், அதை இறக்க வைத்த அல்லாஹ்வே அதை பாதுகாக்கும் பொறுப்பை எடுத்துக் கொடுத்தான். அல்லாஹ் தனது திருமறையில் கூறுகின்றான், இன்னா நஹ்னு நஸ்ஸல்னா திக்ர வ இன்னா லஹு லஹாஃபிலூன். நிச்சயமாக நாம் தான் இந்த வேதத்தை இறக்கினோம், நிச்சயமாக நாமே அதை பாதுகாக்கவும் செய்கிறோம் என்று அல்லாஹ் திருக்குரானில் கூறுகின்றான். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதை நான் பாதுகாக்கிறேன் என்று அல்லாஹ் சொன்னாலும் அதை பாதுகாப்பதற்கு நம்மை தான் தேர்ந்தெடுத்திருக்கின்றான். அந்த வகையில் நாம் அல்லாஹ்விற்கு மிகவும் நன்றி செலுத்த கடமைப்பட்டுக் கொண்டிருக்கிறோம். Quran ஐ சரியான முறையில் பாதுகாக்க வேண்டும் என்றால் அதை அதிகமாக ஓத வேண்டும். அதை அதிகமாக ஓத வேண்டும் என்றால் அதன் சிறப்புகளை நாம் அறிய வேண்டும். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, Quran ஓதுவதற்கு என்னென்ற சிறப்பு இருக்கிறது என்று தெரியுமா? உலகத்தில் நாம் யாரை பார்த்தும் பொறாமைப்படக்கூடாது. பொறாமைப்படுவதை அல்லாஹும் சரி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சரி கண்டித்திருக்கிறார்கள். ஆனால் இரண்டு பேரை பார்த்து பொறாமைப்படுவது தவறில்லை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்.
ஒருவருக்கு அல்லாஹ் திருக்குரானை கற்றுக் கொடுத்தான், அதை கொண்டு அவர் இரவும் பகலும் நல்ல வழியில் ஓதினார். இன்னொருவருக்கு அல்லாஹ் பொருளாதாரத்தை கொடுத்தான், அதை கொண்டு அவர் இரவும் பகலும் நல்ல வழியில் செலவு செய்தார். இந்த இரண்டு பேரை பார்த்து பொறாமைப்படுவது கூடும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நண்பர்களே, பொதுவாக நம்மை விட எல்லா வகையிலும் உயர்ந்த ஒருவரை பார்த்தான் பொறாமைப்படுவோம். ஆனால் திருக்குரான் ஓதக்கூடியவரை பார்த்து பொறாமைப்படுவது கூடும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் என்றால், அந்த Quran ஓதுவதினால் நமக்கு கிடைக்கும் நன்மைகளையும் பாக்கியங்களையும் சொல்ல அவசியமில்லை. அந்த அளவு எண்ணற்ற நன்மை இருக்கிறது. எவர் Quran ஒரே ஒரு எழுத்தை ஓதினாரோ அவருக்கு 10 நன்மை எழுதப்படும். ஒருவர் Quran அலிஃப் லாம் மீம் என்று ஒருவர் சொன்னால் அவருக்கு 30 நன்மை எழுதப்படும் என்பது ஒரு ஹதீஸின் கருத்து. அது மட்டுமல்ல, Quran பொறுத்தவரை எல்லாமே நன்மைதான். அதை தொட்டால் நன்மை, அதை பார்த்தால் நன்மை, அதை சிந்தித்தால் நன்மை, அதை எழுதினால் நன்மை, அதை பிறகு கற்றுக் கொடுத்தால் நன்மை, அதன்படி அமல் செய்தால் நன்மை. இப்படி Quran நமக்கு எவ்வளவோ நன்மை இருக்கிறது. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லவர்களே, கியாமத் நாளில் மாஷர் மைதானத்தில் சூரியன் தலைக்கு மேல் வைக்கப்படும். அப்போது நமக்காக அல்லாஹ்விடத்தில் சிபாரிசு யார் இருப்பார்? யாருமே இருக்க மாட்டார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தவிர யாருமே இல்லை. ஆனால் அது நபியே சொல்கிறார்கள், என்னை விட Quran தான் சிறந்தது அல்லாஹ்விடத்தில் சிபாரிசு செய்ய, வேறு மலக்கும் இல்லை நபியும் இல்லை என்று கூறுகிறார்கள். ஆனால் அந்த Quran நாம் இன்று ஒழுங்காக ஓதுகிறோமா, கவனமாக ஓதுகிறோமா என்று நாம் அனைவரும் சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டுக் கொண்டிருக்கிறோம். எனவே நமக்கு நன்மைகள் அள்ளித்தர் இந்த Quran நாம் அதிகம் ஓத வேண்டும், அதன்படி அமல் செய்ய வேண்டும், அதை மனனம் செய்ய வேண்டும். அதற்கு வல்லோன் அல்லாஹ் அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.